ஒரு இளைஞன் கோபத்தால் வீட்டை விட்டு வெளியேறினான். அவனின் மனசு குழப்பமாய் இருந்தது. யாரையும் பார்க்க விருப்பமில்லை. வழியில் சென்றபோது ஒரு சிறிய விநாயகர் சிலை அவனது கண்களில் பட்டது. அவன் நின்று, "விநாயகா, நீயே வழி சொல்" என்றான். சில நிமிடங்களில் ஒரு முதியவர் வந்து அவனுடன் பேச ஆரம்பித்தார். அவர் கேட்டார், "என்ன பிரச்சனை மகனே?" என்று. அவன் மனதில் இருந்ததையெல்லாம் கூறிவிட்டான். அந்த முதியவர் சிரித்தபடி சொன்னார், "வீடுதான் உன் வழி, அங்கேதான் உன் அமைதி" என்று. அவன் திரும்பி பார்த்தபோது அந்த முதியவர் காணாமல் போனார். அவன் உணர்ந்தான், விநாயகர் மனித வடிவில் வந்தார் என்று. இறைவன் எப்போதும் நம்மை விட்டுவிடுவது இல்லை. அவர் எப்போதும் நம்மை சரியான பாதைக்கு அழைத்துச் செல்வார். நன்றி.